ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா பறவைகளின் பூங்கா பேர்ட்ஸ் பார்க் திருச்சி வந்திருக்கோம். இது வந்து ஒன் இயர்க்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணதுன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக அது தெரில. உள்ளே வந்தோடனே நெருப்பு கோழி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வச்சுருந்தாங்க. அதுக்கு கீரையெல்லாம் கொடுத்துட்டு வந்தோம். நெக்ஸ்ட்டு வந்து பறவை இதுதான் என்ன புறா புறா எல்லாம் நிறைய புறா இருந்துச்சு.
புறா.
ஸோ அதெல்லாம்
எல்லா கண்ட்ரிலேருந்து வந்த புறா. நெக்ஸ்ட்டு நாங்கள் ஃபிஷ் அக்வாரியம் போயிருந்தோம்.
அங்கே ஃபிஷ்ஷெல்லாம் அப்படியே பார்த்தா கலர் கலராக இருந்துச்சு, ஸ்னேக் மாதிரி இருந்துச்சு,
அழகாக இருந்துச்சு, ஸ்னேக் மாதிரி, ஜெல்லி ஃபிஷ் இருந்துச்சு, ஸ்டார் ஃபிஷ்,
இது மாதிரி நிறைய ஃபிஷ் இருந்துச்சு. எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. ஆனால் சின்ன குழந்தைங்கள்லாம் கூட்டிகிட்டு போகிறதுக்கு அது ஏற்ற இடம், சூப்பராக இருந்துச்சு. ஃபிஷ்ஷு ஃபிஷ்ஷு முடிச்சுட்டு பார்த்தோம்னா அது என்ன இது இருந்துச்சு, பச்சை உந்தியா அது இருந்துச்சு.
ம்
நிறையா உடும்பா உடும்பு இருந்துச்சு, ஸ்னேக் இருந்துச்சு.
உடும்பு, ம் ஸ்னேக்,
இதெல்லாம் வாத்து, நிறைய வாத்துங்க இருந்துச்சு. எல்லாமே எல்லா கண்ட்ரி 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 தனியாக பிரித்து பிரித்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ஸ்னேக் இருந்துச்சு, ஆமை இருந்துச்சு,
ஆ ரேட்,
அது முயல் இருந்துச்சு, நிறையா இருந்துச்சு. நாங்கள் எல்லாமே ஒரு ஃபைவ் ஸ்னேக் மட்டும் தனியாக வச்சுருந்தாங்க. அதெல்லாம் வீடியோ என்னால் எடுக்க முடில. ஸோ இது அப்புறம் நிறையா எல்லா டைப் ஆஃப் முட்டை முட்டையெல்லாம் வச்சுருந்தாங்க, எக்ஸு.
எக்ஸ்
அதே மாதிரி ஒவ்வொரு கண்ட்ரியோட கோழி, குச்சிக்கால் கோழி, இந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. நிறையா கோழி
பார்க்குறதுக்கு அழகாகவும் அட்ராக்டிவாகவும் இருந்துச்சு. நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணோம் அந்த இதை.
சேல்ஸ்க்கு கோழி வாத்து இதெல்லாம் வச்சுருந்தாங்க. நாங்கள் எதுவுமே வாங்கலை, ஆனால் பார்த்துட்டு மட்டும் வந்துட்டோம். ஆனால் ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு, அப்
ஃபைவ் ஹண்ட்ரட் ஒரு வாத்து ஃபைவ் ஹண்ட்ரடா
அந்த மாதிரி இருந்துச்சு. அதனால நம்ம ஊருக்குள்ளேயே கொண்டு வருவாங்க வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டோம். நெக்ஸ்ட்டு நாங்கள் ஒரு இது பார்த்தோம், பெரிய மீன் தொட்டி வச்சுருந்தாங்க. அதுக்குள்ளே சூப்பராக கலர் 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 ஃபிஷ்ஷாக இருந்துச்சு. நான் அது லைட்டாக தான், ஆனால் தொட்டு பார்த்தா பாவம், அதனால் லைட்டாக தான் நான் தொட்டு பார்த்தேன். ஆனால் அதுக்கு ஃபுட்டு போடுவாங்க அதுக்குள்ளே. அதுதான் வாயை தொ வாயை திறந்து திறந்து பார்த்துக்கிட்டு இருந்துச்சு.
ஃபுட்டு தந்துட்டு இருந்தாங்க, நான் போட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் கிளியை பார்க்க போகிறனால ஹேண்ட் வாஷ்லாம் பண்ணிட்டு அங்கே சீட்ஸ் கொடுத்துருந்தாங்க. சீட்ஸ் கொடுத்துட்டு நாங்கள் உள்ளே வந்துட்டோம்.
ஆல்ரெடி அவங்களே நிறைய ஃபுட்டு போட்டிருந்தாங்க. இருந்தாலும் நம்ம கையில் வந்து உக்காந்தா லக்கு தான். எங்கள் பாப்பா கையில் வந்து உக்காந்துச்சு கிளி. அப்படியே எங்கள் பாப்பா கிட்டேருந்து நான் வாங்கிக்கிட்டேன். ஆனால் அது அழகாக உட்காந்து அந்த சீட்ஸு அது விதையை உரிச்சு உரித்து சாப்பிட்டுச்சு. இது மாதிரி நிறையா கலர் இருந்துச்சு, பச்சை கலரு, சிவப்பு கலரு, எல்லாமே குட்டி குட்டி கிளிங்க எல்லாம் நிறையா இருந்துச்சு.
சின்ன சின்னது அழகா.
அது அவ்வளோ அழகாக என் கையில் வந்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. அப்புறம் பெரிய பெரிய கிளியும் இருந்துச்சு. ஸோ எல்லாத்துக்கும் ஃபுட்டு கொடுத்து ஃபுட்டு கொடுத்தோம்.
நெக்ஸ்ட்டு இது வந்து ரெட் கலர், டபுள் கலர் இருக்க மாதிரி கிளி, ரெட் அண்ட் ப்ளூ. அதே மாதிரி பிளெயின் ரெட்டு மட்டும் நிறைய ப்ளூ கலரு பெரிய பெரிய கிளிங்க இருந்துச்சு. எல்லாத்தையும் பார்த்துட்டு சிஷாந்த் கையில் கிடைக்கல, அவர் ரொம்ப ஃபீல் பண்ணார். அதுக்கப்புறமேட்டுக்கா ஒரு கிளி பக்கத்தில் போயிட்டு நீயே குட்றா அப்படின்னு சொல்லி அப்படி கொடுக்க சொன்னோம். அது என் கையிலேருந்து வாங்கி சாப்பிட்டுச்சு. அப்புறம் சிஷாந்த் கையிலையும் வாங்கி சாப்பிட்டுச்சு. எல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரமாக பார்த்தோம். ஏன்னா ஒரு மூவி போகலான்னு நெக்ஸ்ட்டு பிளான் பண்ணியிருந்தோனால கொஞ்சம் வீடியோஸ் தான் எடுத்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.